மரங்கள் தண்ணீரை ஆவியாக்கி வானில் விடுவதால் மேகங்கள் உருவாகின்றன. இதனால் மழை பெய்யும் சாத்தியம் அதிகரிக்கும். மரங்கள் வெறும் ஆக்சிஜன் தருபவைகள் மட்டுமல்ல, மழை உற்பத்தியாளர்களும். நம் உடல் எடையின் 2% மட்டுமே மூளை இருந்தாலும் அது நம் உடலின் மொத்த எரிசக்தியின் 20% பயன்படுத்துகிறது. அதனால்தான் அதிகமாக யோசிக்கும்போது நாம் சோர்வாக உணர்கிறோம். சந்திரன் பூமியிலிருந்து வருடத்திற்கு 3.8 சென்டிமீட்டர் தூரம் சென்று கொண்டிருக்கிறது. பில்லியன் ஆண்டுகளுக்குப் பிறகு சந்திரன் மிகவும் தூரத்தில் இருக்கும். இதனால் அப்போதைய கிரகணங்கள் இன்றையதைப் போல இருக்காது. நீங்கள் இசை கேட்கும்போது உங்கள் இதய துடிப்பு அதன் ரிதத்திற்கு ஏற்ப மாறும். அதனால் அமைதியான இசை கேட்கும்போது நம் மனமும் அமைதியாகும். கடல் குதிரைகளில் ஆண்கள் மட்டுமே கர்ப்பம் தருகின்றனர். பெண் முட்டைகளை ஆணின் வயிற்றுப் பையில் வைக்க ஆண் அவற்றை பாதுகாத்து பிறப்பிக்கிறது. நாம் தரையில் நிற்கும்போது வானவிலின் பாதியை மட்டும் பார்க்க முடியும். ஆனால் விமானத்தில் இருக்கும்போது வானவிலின் முழு வட்டத்தையும் காண முடியும்.